ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை 18ஆம் நாள் புதன்கிழமை அஷ்டமி திதியில் சுபம் யோகத்தில் பாலவ கர்ணத்தில் மகர ராசி திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதம் கடக லக்னத்தில் தனகாரகனாகிய குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். கலகலப்பான பேச்சுக்களின் மூலம் அனைவரையும் தன் வசப்படுத்திக் கொள்ளும் ரிஷபராசி அன்பர்களே, தனகாரகனாகிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் பார்வையாக சத்ருஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தையும், 9ஆம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். சனி பகவான் கும்பராசியிலிருந்து 3ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையாக கலஸ்திரஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். மேலும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து 3ஆம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தையும், 11ஆம் பார்வையாக உங்கள் ராசியையும் பார்வையிடுகிறார். கேது பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலிருந்து 3ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தையும், 11ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு கலஸ்திரஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜென்ம குருவான குரு பகவான் ஜென்மத்தில் பயணம் செய்கிறார். கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்களை கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கான தமிழ் புத்தாண்டு மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் இதோ. ஜென்ம குரு வனத்திலே என்று சொல்வார்கள். குருவானவர் இடமாற்றத்தை தரவிருக்கிறார். நல்ல வேலை கிடைக்கும். சிலருக்கு வேலையில் இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்படும். சிலர் வீடு கட்டுவார்கள். குடியிருக்கும் வீட்டில் மாடி வீடு கட்ட திட்டமிடுவார்கள். வங்கி கடன் உங்களுக்கு எளிதில் கிடைக்கும். கடன் வாங்கி தொழிலில் விரிவடைய செய்வீர்கள். அரசு வேலையில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படவும். இல்லையெனில் சட்டம் தன் கடமையை செய்யும். பிள்ளைகளால் நல்ல செய்திகள் தேடி வரும். பிள்ளைகளால் வாழ்க்கையில் சுபகாரியங்கள் நடைபெறும். நல்ல வேலை கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு வாழ்வை வளமடைய செய்யும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து சென்றால் மிகவும் நல்லது. வீண் வாக்குவாதம், சண்டை இவற்றை தவிர்த்து கொண்டு நெருக்கத்தை உருவாக்கி கொள்ளுங்கள்.
நண்பர்களிடம் ரகசியத்தை காத்திடுங்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். தொழிலால் வருமானம் அதிகரிக்கும். பதவிகள் தேடி வரும். அரசு பதவி, அதிகார பதவியில் இருப்பவர்களில் அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் ஏற்படும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். கௌரவ பதவிகள் கிடைக்கும். பணம் பல வழிகளில் வந்து சேரும். வங்கி கடனை அடைப்பீர்கள். செலவுகளை கட்டுப்படுத்தினால் மட்டுமே சேமிக்க முடியும். ராகு திசை குரு திசை நடப்பவர்களுக்கு வெளிநாடு வேலைகளுக்காக முயற்சி செய்பவர்கள் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவைப்படும். வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வணங்க நன்மைகள் உண்டாகும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை அன்று திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்ய நன்று. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருப்பதி சென்று வர உங்கள் வாழ்வில் திருப்பம் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மலை மேல் இருக்கும் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் வாழ்வு வளமடையும். பொதுவாக ரிஷபராசியினர் ஜென்மகுருவாக இருப்பதால் தங்களது ஜென்ம நட்சத்திரம் அல்லது வியாழக்கிழமை அல்லது அமாவாசை பௌர்ணமி தினங்களில் ஜீவசமாதி சென்று மனம் அமைதி பெற்று முன்னேற்றம் அடைய வழிபாடு செய்யுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.